ஒரு ஈவெண்ட்டில் ஆக்டர் ரன்வீர் சிங் அவர்கள் காந்தாரா படத்தில் நடித்த ரிஷப் ஷெட்டி அவர்கள்கிட்ட வந்துட்டு அந்த காந்தாரா படத்தில் வர பெண் ஆவி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க, பெண் தெய்வத்தை. அண்ட் அது மட்டும் இல்லை, ரிஷப் ஷெட்டியோடைய நடிப்பை வந்து நடித்து காமிக்கிறேன்னா அவர் கொஞ்சம் கேலித்தனமாலாம் வந்து பண்ணியிருப்பார் இல்லையா? அதனால் ரசிகர்கள் எல்லாருமே வந்து கொஞ்சம் கோவமாகவே இருந்தாங்க. இதற்கு ரன்வீர் சிங் அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்டு ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய இன்டென்ஷன் வந்து ரிஷபோடைய ஒரு இன்க்ரெடிபிளான ஒரு பெர்ஃபார்மன்ஸை வந்து நான் வந்து காமிக்கணும், சொல்லணும் அப்படின்ற ஒரு பட்சத்தில் தான் நான் வந்து பண்ணேன். ஏன்னா ஒரு ஆக்டருக்கு தெரியும் ஒரு ஆக்டர் வந்து எந்த அளவுக்கு வந்து இதை வந்து பண்ண முடியும், எவ்வளோ சிரமப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்னோட இன்டென்ஷன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படி தான் இருந்ததே தவிர நான் யாரோடைய கல்ச்சரையோ இல்லை யாரோடைய ட்ரெடிஷனையோ நான் வந்து கிண்டல் பண்ணலை. நான் எல்லாருடைய கல்ச்சரையும் ட்ரெடிஷனையும் நான் ரெஸ்பெக்ட் பண்ணுறவன். ஸோ அதனால் நான் யாரோடைய அது சென்டிமெண்ட்டையாவது நான் வந்து ஹர்ட் பண்ணியிருந்தேன், கஷ்டப்படுத்தியிருந்தேன் அப்படின்னா நிஜமாக நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்லி ஒரு அறிக்கை மாதிரி விட்டுருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.